சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு, வங்கியில் கணக்கு வைத்திருக்கக்கூடிய அனைத்து நபர்களுக்குமே, அதாவது நீங்கள் இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த ஒரு வங்கியில் கணக்கு வைத்திருந்தாலுமே நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த 4 புதிய விதிமுறைகள் பொருந்தும். முதல் அறிவிப்பு பார்த்தீங்கன்னா யூபிஐ ஆப்ஸ்க்கு வந்து கொடுத்துருக்காங்க. வங்கியில் லிங்க் பண்ணக்கூடிய எந்த ஒரு யூபிஐ ஆப்ஸ்னாலும் வந்து அதை பற்றின ஒரு முக்கிய அப்டேட்டும், அண்ட் இரண்டாவது லோன் யாரெல்லாம் பே பண்ணிட்டுருக்கீங்களோ அவங்களுக்கும் கூகுள் பே, ஃபோன்பே இந்த மாதிரியான ஆப்ஸையும் யாரெல்லாம் யூஸ் பண்ணிட்டுருக்கீங்களோ அவங்களுக்கும் 3 முக்கிய அறிவிப்புகள் வெளியாயிருக்கு. இது பற்றின மேலும் விவரங்கள் தெரிஞ்சுக்க வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்ருக்க வீவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம இந்தியாவிலன்னு எடுத்துக்கிட்டோன்னா நிறைய விதமான வங்கிகள் இருக்குது. எஸ்பிஐ, இந்தியன் பேங்க், ஆக்சிஸ் இந்த மாதிரியான நிறைய வகையான வங்கிகள் இருக்குது. நீங்கள் எந்த வங்கியில் பேங்க் அக்கௌண்ட் வச்சுருந்தாலுமே அனைவருமே இப்போ யூபிஐ டிரான்சாக்ஷன்ஸ்ன்றது பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க. கூகுள் பே, ஃபோன்பே, பேடிஎம் இல்லைனா பிஹெச்ஐஎம் ஆப்ஸ், அதுக்கப்புறம் வந்து வங்கியோட ஃபார் எக்ஸாம்பிளுக்கு எஸ்பிஐனா யோனோ ஆப், இந்தியன்னா அதுக்கு தனியாக ஒரு ஆப் இருக்கும். ஸோ இந்த மாதிரியான ஆப்ஸ் எல்லாருமே யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இப்போ இருக்க காலகட்டத்தில் டிஜிட்டல் பண பரிவர்த்தனை அப்படின்றது ரொம்பவே நடக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த நிலையில தான் யூபிஐ ஆப்ஸ்களுக்கு ஒரு முக்கியமான அப்டேட்டை இப்போ வெளியிட்டிருக்காங்க. முதல் அறிவிப்பு பார்த்தோம்னா NPCIயின் புதிய வழிகாட்டுதலின் கீழ் அனைத்து யூபிஐ ஆப்களும் பண பரிவர்த்தனைக்கு முந்தைய விவரங்கள் குறித்த பக்கத்தில் பணத்தை பெறுபவரின் பெயர் மட்டுமே தோன்றுவதை உறுதி செய்ய வேண்டும். இந்த பெயர் நேரடியாக நம்பகமான மூலத்திலிருந்து வர வேண்டும். அதாவது வேலிடிட்டி செய்யப்பட்ட விலாசத்தை கொண்டுள்ள பேங்க் அக்கவுண்ட் பெயராக இருக்க வேண்டும்.
அதாவது சரிபார்க்கப்பட்ட பெயர் தவிர்த்து QR குறியீடுகளில் இருந்து பெறப்பட்ட பெயர்கள் அல்லது பணம் செலுத்துபவர் உருவாக்கிய பெயர்கள் போன்ற வேற எந்த பெயர்களையும் யூபிஐ ஆப்கள் காட்டக்கூடாது. இது தவறான நபர்களுக்கு பாதை அனுப்பும் குழப்பத்தை தவிர்க்கும் என்று NPCI நம்புகிறது. ஸோ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம நார்மலாக கான்டாக்டில் ஒரு ஏன்னு சொல்லி ஒரு நேம் போட்டு சேவ் பண்ணியிருப்போம். அவங்க பேர் வந்து பின்னு சொல்லி பேங்க் அக்கௌண்ட்டில் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஸோ பேங்க் அக்கௌண்ட்டில் என்ன பேர் வந்து கொடுத்துருக்காங்களோ அதுதான் வந்து நீங்கள் யூபிஐ ஆப்ஸ் எல்லாத்துலேயுமே காமிக்கணும் அப்படின்ற புது ரூல்ஸை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதற்கு மேலே கான்டாக்டில் நாம் என்ன சேவ் பண்ணியிருக்கோமோ அந்த
நேம் வந்து இனிமேல் எந்த ஒரு யூபிஐ ஆப்ஸ்லையுமே காமிக்காது.
இரண்டாவதாக கடன் யாரெல்லாம் பெற்றிருக்கீங்களோ அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக் டெபிட் அப்படின்றது மந்த்லி மந்த்லி நடைபெறும். இந்த ஆட்டோமேட்டிக் டெபிட் வந்து பர்டிகுலர் டைமில் தான் வந்து இனிமேல் நீங்கள் ஆட்டோமேட்டிக் டெபிட் பண்ணணும் அப்படின்னு அனைத்து கடன் கொடுப்பாளர்கள் அனைவருக்குமே சொல்லியிருக்காங்க. அதாவது இனி காலை 10 மணிக்கு முன், பிற்பகல் 1 மணி முதல் மாலை 5 மணி வரை மற்றும் இரவு 9:30 மணிக்கு பிறகு. ஸோ உங்களுக்கு 5ஆம் தேதி வந்து இஎம்ஐ நீங்கள் பே பண்ணணும் அப்படின்னா இந்த பர்டிகுலர் டைம் பீரியடில் மட்டும்தான் இனிமேல் உங்களுக்கு அமௌண்ட் அப்படிங்கிறது டெபிட் ஆகும். ஸோ நீங்கள் வந்து கரெக்டான அமௌண்ட்டை பிஃபோர் ஒன் டேக்கு முன்னாடியே அமௌண்ட் வச்சிட்டிங்க அப்படின்னாவே போதுமானது. அண்ட் மூன்றாவது முக்கிய அறிவிப்பாக யூபிஐ செயலி மூலமாக ஒரு நாளைக்கு 50 முறை மட்டும்தான் வந்து நம்மளோட பேங்க் அக்கௌண்ட் பேலன்ஸை செக் பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. நான்காவது மிக முக்கிய அறிவிப்பு என்னன்னு சொல்லி பார்த்தோன்னா, செயலற்ற யூபிஐ ஐடிகள், அதாவது 12 மாதங்களுக்கும் மேலாக செயலற்ற மொபைல் எண்களுடன் இணைக்கப்பட்டவை செயலிழக்கப்படும். யூபிஐயில் சேர்க்கப்படும் புதிய வங்கி கணக்குகள் மேம்படுத்தப்பட்ட சரிபார்ப்பிற்கு உட்படுத்தப்படும். அதாவது நிறைய பேர் வந்து 12 மாதத்துக்கு மேலே மொபைல் நம்பரை கொடுத்து ரெஜிஸ்டர் பண்ணி யூபிஐ வந்து ஓப்பன் பண்ணியிருப்பாங்க. அது யாரெல்லாம் ஆக்டிவாக வச்சில்லாமல் இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து டீஆக்டிவேட் ஆகிடும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இவை அனைத்தும் தான் வங்கியில் கணக்கு வைத்திருக்கக்கூடிய அனைத்து நபர்களுக்குமே வெளியான சில முக்கிய மாற்றங்கள். கண்டிப்பாக இந்த அறிவிப்பு அனைத்துமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள். அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.